தங்க சுரங்கத்தையே கவிழ்த்தாலும் வாக்கு அண்ணாமலைக்கு என்பது எனக்கு தெரியும். தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட வாக்கு தாமரை சின்னம் என்பது எனக்கு தெரியும். காரணம், இந்த தேர்தலை நிற்பது உங்கள் வீட்டு பிள்ளை இல்லையா? படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், அதெல்லாம் நம்ம செய்யணுங்க. அதனால அடுத்த ஐம்பது ஆண்டுகள் உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி எங்கிட்ட நீங்க ஒப்படைச்சிருது. எனக்கு எனக்கு முப்பத்தெட்டு வயசு. உங்கள் குழந்தையோடு சேர்ந்து நானும் வளர்கின்றேன். நல்ல ஒரு நாட்டை உருவாக்கி காட்டுகின்றேன். நல்ல ஒரு சுகாதாரமான இடத்துல, உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய இடத்துல அவர்கள் வளர வேண்டும். அருமை சகோதர சகோதரிகளே, அதனால்தான் உங்களுடைய மேலான ஆதரவை கோருகின்றோம். தாமரை சின்னத்திற்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்க. ஐயா கேட்கிறார், அண்ணே இந்த ELECTION வேறங்க அண்ணே, நான் சொல்றேன் கேளு. ஐயா சொல்றாங்க, அண்ணே அந்த திமுக காரங்களுக்கு தெரியும், எழுபது வருஷமா என்னங்க ஐயா பண்றாங்க திமுக காரங்க? இல்லண்ணே, ELECTION உக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு கரண்ட் ஆஃப் பண்ணு, ஐநூறு ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வா. எனக்கு தெரியும், என்னுடைய தாய்மார்கள் இங்க இருக்கிறாங்க. தங்க சுரங்கத்தையே கவிழ்த்தாலும் வாக்கு அண்ணாமலைக்கு என்பது எனக்கு தெரியும். தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட வாக்கு தாமரை சின்னம் என்பது எனக்கு தெரியும். காரணம், இந்த தேர்தலை நிற்பது உங்கள் வீட்டு பிள்ளை இல்லையா? இந்த தேர்தல் நிற்பது உங்களுடைய சகோதரன் இல்லை. எப்படி நீங்க விட்டுக் கொடுப்பீங்க? உங்களுக்காக நான் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் பொழுது என்னை எப்படி நீங்க விட்டுக் கொடுப்பீங்க? விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களுடைய குரலாக பாராளுமன்றத்திற்கு என்னை அனுப்பி வைப்பீர்கள். இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாக இந்த அண்ணாமலையை சேவை செய்வதற்கு நீங்கள் இடம் கொடுப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். ஓட்டுக்கு வந்து தங்கச் சுரங்கத்தையே கொட்டினால், முப்பத்தி மூணு மாசமா திமுக கார சம்பாரிச்சதெல்லாம் கொண்டாந்து கொடுத்தாலும் கூட நேர்மையின் பக்கம் நீங்கள் நிற்பீர்கள் எனக்கு தெரியும். தாய்மார்களுடைய பிள்ளை நான், அவர்களுடைய வீட்டு பிள்ளை நான். அதனால் அன்பு சகோதர சகோதரிகளை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய வாக்கெல்லாம் தாமரை சின்னத்திற்கு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, மேடையில் நம்முடைய உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் சொல்லுவார்கள் சுலபத்தையா அங்க இருக்கிறாங்க. ஐயாக்கு ஒரே பையன் அண்ணா எல்லா இடத்துலயும் எழுச்சியா இருக்கிறாங்க. ஒரு பத்து லட்சம் ஓட்டு வாங்கி போடலாம் மாட்டிருக்குது.